2002 அவருக்கு தெரியாது, அவங்க அப்பா எம்எல்ஏ. அவங்க அப்பா எம்எல்ஏ கோட்டாவை பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்குறாரு கல்லூரியில படிக்க சொல்லி இவருக்கு. அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார். 2002 முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்திலிருந்து 2 தகர டப்பாவை எடுத்துக்கிட்டு 3 பேருந்து மாறி 2002 கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன். எத்தனை நாளைக்கு முன்னாடினா 22 ஆண்டுகளுக்கு முன்பு. அன்னைக்கு எனக்கு வயசு வந்து 16 வயசு, 17 வயசு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி 2 தகர பெட்டியோடு பீளமேட்டில் போய் இறங்குறேன். நான் சொல்றது 2002. பீளமேட்டில் PSG பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் 2 தகர பெட்டியை வைத்துக்கொண்டு எங்க அப்பாட்ட கேட்கிறேன், அப்பா இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. நாமெல்லாம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம், மொத்தம் 40 வீடு, 3 பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம், பெரிய நகரம் இது, இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. ஏன்னா PSG பொறியியல் கல்லூரியில படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார், புரிஞ்சுக்க. தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி 2 பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்த 2002. 5 ஆண்டுகள் PSG பொறியியல் கல்லூரியில 5 ஆண்டுகள் படித்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படித்தாங்க. நான் படித்த அதே PSG கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படித்தாங்க. நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கோங்க, கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல. கோயம்புத்தூர் மண்ணினுடைய தன்மையாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்.
நான் அவர் எப்படி பாக்குதுன்றதை விட அவர் என்ன மனநிலையை வெளிப்படுத்துறான்றது நமக்கு தெரியும், தெரியப்படுது. எல்லாருக்குமே தெரியும். இங்க தமிழ்நாட்டுல வந்து பேக்வர்ட் கிளாஸ்க்கு 1960கள்ல இருந்தே நம்ம QUOTA SYSTEM உருவாக்கணும். அதுல வந்தவங்க தான் பல பேர், இன்னைக்கு இருக்கிறவங்கள பல பேர் அதுல வந்தவங்க தான். இப்ப அதையும் வந்த பாதையையும் மறந்துட்டு, அந்த இதனால நம்ம இன்னைக்கு இப்படி வந்தோம்ன்றதையும் மறந்துட்டு பேசும் பொழுது, அப்ப அந்த ஆதிக்க மனநிலை, அந்த நான் சுப்பீரியர் நீ இன்ஃபீரியர்ன்ற கான்செப்ட் எந்த அளவுக்கு உள்ள போயிடுச்சு நீங்க பார்க்கலாம். இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா பல அடித்தட்டு மக்கள்ல இருக்கிற பல பேர் கூட இந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம் அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நாங்க உயர்ந்த ஜாதி, நாங்க வந்து ஜாதி பெருமை, எங்க ஆண்ட பரம்பரை, இது எல்லாமே அங்க வந்து அந்த நிலைப்பாடுல அந்த மென்டாலிட்டில இருந்து வர தாட் ப்ராசஸ் தான் அது. அப்ப அவருடைய தாட் ப்ராசஸை பிரதிபலிக்குது.